வணக்கம். மேஷம் ராசிக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத ராசிபலன். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பத்தாம் வீட்டின் அதிபதியான சனி அதன் சொந்த ராசியில் பதினொன்றாவது வீட்டில் வக்ர நிலையில் இருக்கிறார். நீங்கள் உங்கள் பணியிடத்தில் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும். புதிய திட்டங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். அதை நீங்கள் அதிக அர்ப்பணிப்புடன் முடிப்பீர்கள். உங்களின் கடின உழைப்பு அனைவராலும் பார்க்கப்படும். இரவையும் பகலையும் பாராமல் உங்கள் வேலையை மிகச் சிறப்பாக செய்து குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உங்களின் திறமைக்கு ஏற்ப தொழிலை நிறுவுவதில் வெற்றி பெறுவீர்கள். பலர் உங்களுடன் சேர விரும்புவார்கள் மற்றும் சில புதிய நபர்களுடன் தொடர்பை ஏற்படுத்துவீர்கள். உங்கள் வணிகத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல முயற்சிப்பீர்கள். மாத தொடக்கத்தில் உங்கள் பிறந்த ஜாதகத்தின் ஐந்தாம் வீட்டில் புதன் மற்றும் சுக்கிரன் கிரகங்களின் இருப்பு உங்களை ஒரு நல்ல மாணவராக மாற்றும் மற்றும் உங்கள் மனம் அமைதியாகவும் தூய்மையாகவும் இருக்கும். அன்புடன் அனைத்தையும் புரிந்து கொண்டு மனப்பாடம் செய்து அதில் வெற்றி பெறுவீர்கள். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் புதனுடன் நீடிப்பதால் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். ஆனால் இரண்டாம் வீட்டில் குரு கிரகம் செவ்வாயுடன் சேர்ந்து இரண்டாம் வீட்டில் அமர்வதால் நிலம் சம்பந்தமான விஷயங்களில் குடும்பத்தில் முடிவெடுக்கும் நேரமாக இருக்கும். குடும்பங்கள் பழைய சொத்தை விற்கலாம். புதன் மற்றும் வீனஸ் போன்ற தீங்கற்ற கிரகங்கள் ஐந்தாம் வீட்டில் இருக்கும் மற்றும் உங்கள் காதல் வாழ்க்கையை தீவிரப்படுத்தும். உங்கள் உறவில் காதல் அதிகரிக்கும் மற்றும் காதல் நிறைந்த தருணங்களுடன் உங்கள் காதல் வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள். நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் இதயத்தில் இடத்தை உருவாக்குவீர்கள். நீங்கள் இருவரும் புதிய பரிசுகளை கொண்டு வருவீர்கள். ஏழாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் புதனுடன் அமர்ந்து உங்கள் திருமண வாழ்க்கையில் காதல் சேர்க்கிறார். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே காதல் உணர்வு அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் சிறந்த கணவன் மனைவியாக முன்னேறுவீர்கள். சில பழைய பிரச்சனைகள் இன்னும் தொடர்ந்தால் அவை குறையும். இது உங்களுக்கிடையேயான தூரத்தை குறைக்கும் மற்றும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குரு கிரகம் இந்த மாதம் முழுவதும் ஆறாவது வீட்டில் இருப்பதால் நீங்கள் நல்ல விஷயங்களுக்கு செலவிட வேண்டியிருக்கும். நீங்கள் வழிபாடு மற்றும் மத நூல்களை ஓதுவதற்கும் மத ஸ்தலங்களுக்கும் மற்றும் உங்கள் வீட்டின் தேவைகளுக்காகவும் வயதானவர்களின் ஆரோக்கியத்திற்காகவும் செலவு செய்யலாம். உங்கள் ஜாதகத்தின் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது புதனும் சுக்கிரனும் பதினொன்றாவது வீட்டில் பார்வை இருக்கும். அங்கு இந்த மாதம் முழுவதும் வக்ரசனி இருக்கும். இதன் காரணமாக பணம் சம்பாதிப்பதற்கான உங்கள் முயற்சிகள் தொடரும் மற்றும் உங்கள் வருமானம் நல்ல முறையில் உயரும். தினசரி சம்பாத்தியமும் அதிகரிக்கும். ஆனால் ராகு கிரகம் உங்கள் ஜாதகத்தின் பன்னிரண்டாம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் அமர்ந்து உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவார். நீங்கள் பணத்தை சேமிக்கவில்லை என்றால் உங்கள் நிதி நிலை கெட்டுவிடும். ஆறாம் வீட்டில் கேது, பன்னிரண்டாம் வீட்டில் ராகுவும் இருப்பது உங்கள் மீது கவனக்குறைவை ஏற்படுத்தும். உங்களின் இந்த கவனக்குறைவான மனப்பான்மையை வாழ்க்கையில் உங்கள் உடல்நலக் குறைபாடுகளுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்கும். எனவே உங்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக உங்கள் கவனக்குறைவு காரணமாக உங்கள் சொந்த தவறுகளால் நீங்கள் நோய்வாய்ப்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். ரிஷபம் ராசிக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சனி கிரகம் தனது சொந்த ராசியில் பத்தாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் கடினமாக உழைக்க முடியும். இதன் காரணமாக உங்கள் உடல்நலம் பலவீனமடையலாம் மற்றும் நீங்கள் சோர்வாகக்கூடும். ஆனால் உங்கள் வேலை அற்புதமாக இருக்கும். உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் ஆச்சரியப்படலாம் மற்றும் மூத்தவர்கள் உங்களால் மகிழ்ச்சி அடைவார்கள். நீங்கள் நம்பாத அளவுக்கு கடினமான வேலைகளை செய்வீர்கள். ஏழாவது வீடான செவ்வாய் கிரகத்தின் அதிபதி உங்கள் ஜாதகத்தின் முதல் வீட்டில் இருந்து ஏழாவது வீட்டில் பார்ப்பார். குரு கிரகம் இந்த மாதம் முழுவதும் ஏழாவது வீட்டை பார்ப்பதால் உங்கள் வணிகத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு முன்னேற்றத்திற்கான நிலைமைகள் உருவாக்கப்படும். உங்கள் திட்டங்கள் நிறைவேறும். இதன் மூலம் உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். இந்த மாதம் முழுவதும் கேது கிரகம் ஐந்தாம் வீட்டில் நீடிப்பதால் ரிஷபம் ராசி மாணவர்கள் படிப்பில் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். ஆனால் குரு கிரகம் மாதம் முழுவதும் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து முதல் வீட்டில் அமர்ந்திருப்பது நல்ல விஷயம். இது அறிவை பெறுவதற்கான உங்கள் ஆர்வத்தை தணிக்கும். நீங்கள் ஒரு நல்ல ஆசிரியர் அல்லது வழிகாட்டியின் ஆதரவை பெறலாம் மற்றும் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் உங்கள் படிப்பு நன்றாக இருக்கும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் உங்கள் ஜாதகத்தின் நான்காவது வீட்டில் சுக்கிரனுடன் சேர்ந்து நீடிப்பதால் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். பரஸ்பர அன்பு மற்றும் சகோதரத்துவ உணர்வுகள் மேலோங்கும். குடும்பத்தில் உள்ளவர்களிடையே அன்பு அதிகரிக்கும். வீட்டில் புதிய விஷயங்கள் நடக்கும். புதிய வாகனம் வாங்கலாம். சொத்து யோகம் ஒருவருக்கு உண்டாகும். அது மட்டுமின்றி உங்கள் வீட்டிற்குள் சில சுப வேலைகள் அல்லது ஒரு செயல்பாடு ஏற்படலாம். இதன் காரணமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவிப்பீர்கள். உங்கள் ஜாதகத்தின் ஐந்தாவது வீட்டில் கேது கிரகம் இருப்பதால் நீங்கள் இருவரும் ஒருவரையொருவர் புரிந்து கொள்வதில் சிரமம் ஏற்படலாம். உங்கள் உறவின் கண்ணியத்தை கெடுக்கும் என்பதால் உங்கள் உறவுக்கு இடையே தவறான புரிதல் வர வேண்டாம். உங்கள் காதலியை நீங்கள் நேசித்தால் நீங்கள் அவர்களை நம்ப வேண்டும். உங்கள் உறவில் எந்தவிதமான தவறான புரிதலையும் தவிர்க்கவும், ஏனெனில் அது உறவில் உள்ள கண்ணியத்தை கெடுக்கும். இந்த மாதம் முழுவதும் ஏழாவது வீட்டில் குரு மற்றும் செவ்வாய் இணைந்த செல்வாக்கு இருக்கும் மற்றும் சனியும் ஏழாவது வீட்டில் பார்வையை செலுத்துவார். இது உறவில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் அல்லது கொந்தளிப்பை ஏற்படுத்தும். உறவில் போதுமான நேரம் கொடுக்கப்பட வேண்டும் மற்றும் ஒருவருக்கொருவர் தேவைகளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் மற்றும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்தும். மூன்றாம் வீட்டில் சூரியன் இருப்பதால் அரசாங்கத்துறையில் லாபம் அதிகரிக்கும் மற்றும் பதினொன்றாம் வீட்டில் ராகு இருப்பதால் ஒட்டுமொத்த வருமானம் உயரும் மற்றும் பொருத்தமான பணமும் கிடைக்கும். பன்னிரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் வக்ர சனி செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுவார். மேலும் வருமானத்தை சரியான முறையில் பயன்படுத்தவும். இது ஜாதகக்காரர்களுக்கு நன்மை பயக்கும். அவர்கள் தங்கள் பணத்தை ஆடம்பரப் பொருட்கள், வீட்டு அலங்காரம் மற்றும் தொடர்புடைய வீட்டுத் தேவைகளுக்கு செலவிடுவார்கள். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் நான்காவது வீட்டில் தங்கி சனியின் பார்வை இருப்பதால் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகளை சந்தித்து நேரத்தை செலவிட வேண்டி வரும்.
ஏப்ரல் பதினாறு முதல் சூரியன் சுக்கிரனுடன் இருப்பதால் உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏனெனில் இதுபோன்ற சூழ்நிலைகளில் ராசி அதிபதி சுக்கிரன் சனி மற்றும் சூரியனின் செல்வாக்கின் கீழ் வரக்கூடும் மற்றும் செவ்வாயின் தாக்கத்தால் பாதிக்கப்படலாம்.
நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
மிதுனம் ராசிக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு இந்த மாதம் முழுவதும் பத்தாம் வீட்டில் இருப்பதால் வேலையில் வெற்றியை தருவார். உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் பிற திறன்களை பயன்படுத்தி வெவ்வேறு பணிகளை நீங்கள் செய்ய முடியும். மற்றவர்களுக்கு சவாலாக தோன்றும் மற்றும் பணியிடத்தில் நம்பகத்தன்மையை ஏற்படுத்தும் பணிகளை நீங்கள் எளிதாக செய்ய முடியும். ஏழாவது வீட்டின் அதிபதியான குரு பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் கூடுதல் ஆதாரங்களால் வியாபார பலன்கள் உண்டாகும் மற்றும் சரியான விதமான முன்னேற்றத்தையும் அனுபவிப்பார்கள். ஆனால் எந்தவிதமான பரஸ்பர தகராறையும் தவிர்க்கவும். ஒருவர் வணிக கூட்டாண்மைகளை முழுமையாக கவனித்துக் கொள்ள வேண்டும் மற்றும் கூட்டாளியில் வாக்குவாதம் மற்றும் சண்டைகளை தவிர்க்க வேண்டும். ஐந்தாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் புதனுடன் சேர்ந்து மூன்றாம் வீட்டில் அமர்வார். இதன் மூலம் கல்வித்துறையில் தகுந்த முடிவுகள் கிடைக்கும். படிப்பில் குறைவு இருக்கும், ஆனால் படிப்பில் ஆர்வம் இருக்கும். நீங்கள் கடினமாக உழைப்பீர்கள். தெரியாத தலைப்புகளைப் பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வம் இருக்கும். இதன் மூலம் பாடங்களை சிறந்த முறையில் அறிந்து புரிந்து கொண்டு அவற்றுடன் முன்னேற முடியும். கல்விக்கு நல்ல காலம் அமையும். சூரியன் இரண்டாவது வீட்டில் அமைந்திருப்பதால் உங்கள் பேச்சு சற்று கடுமையாக இருக்கும். யாரிடமும் எதையும் வெளிப்படையாகச் சொல்வதைத் தவிர்க்கவும், அது உறவை கெடுக்கும். குடும்ப வருமானம் உயரும் மற்றும் குடும்பத்தின் நிதி நிலை உயரும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் புதனுடன் மூன்றாவது வீட்டில் அமர்வதால் ஜாதகக்காரர்கள் தங்கள் அன்பிற்கு நிறைய பங்களிப்பார்கள். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் உங்கள் அன்புக்குரியவரை மகிழ்ச்சியடையச் செய்யும் மற்றும் அவர்களின் முகத்தில் புன்னகையை வரவழைக்கும் விஷயங்களைச் செய்வதில் இருக்கும். இன்பத்திலும் துன்பத்திலும் ஒருவருக்கொருவர் ஆதரவு இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு உங்கள் காதலியை அறிமுகப்படுத்தவும் முடியும். உங்கள் துணையுடன் நல்ல ஒருங்கிணைப்பு இருக்கும். அது உறவுக்கு ஏற்றதாக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் செவ்வாய் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்வதால் ஏழாவது வீட்டில் மொத்த பார்வை இருப்பதால் மாதம் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். இதனால் திருமண வாழ்வில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்படலாம். ஈகோ மோதல்கள் காரணமாக உங்கள் மனைவியுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. உறவில் பிரச்சினைகள் வரக்கூடும் என்பதால் இந்த சூழ்நிலைகளை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். சனி ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து மாத தொடக்கத்தில் பதினொன்றாம் வீட்டை பார்ப்பார். மாதத்தின் பிற்பாதியில் சூரியன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நிதி நிலை சீராக இருக்கும். பணப்பற்றாக்குறையையும் சந்திக்க நேரிடும். மாதத்தின் தொடக்கத்தில் குரு மற்றும் செவ்வாய் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் செலவுகளை தொடர்ந்து செய்யும். வீட்டுச் செயல்பாடுகளுக்குச் செலவுகள் ஏற்படும். ஜாதகக்காரர்கள் வழிபாடு, மதப்பணிகள் மற்றும் சொத்துக்களை வாங்குவதற்கும் விற்பதற்கும் பணம் செலவழிக்க வேண்டும். ராசி அதிபதியான புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து மூன்றாவது வீட்டில் அமைந்து சிறப்பாக அமையும். ஆனால் செவ்வாய் அதன் மீது முழு பார்வை பெற்று உங்களின் உடல் நலத்தில் தொல்லைகளை உண்டாக்கும்.
நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம்.
கடகம் ராசிக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பத்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருக்கும் குரு பகவானுடன் சேர்ந்து பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து பணிபுரியும் இடத்தில் மாத தொடக்கத்தில் வலுவான நிலையில் இருப்பார். இது உங்கள் பணி அனுபவத்தில் இருந்து பாராட்டுகளை ஏற்படுத்தும். வேலை மற்றும் அனுபவத்துடன் விடாமுயற்சி மற்றும் நேர்மையுடன் உங்கள் தொழிலில் ஈடுபடுவீர்கள். நீங்கள் பெரும் வேலையை நோக்கி உங்கள் முழு முயற்சியையும் கொடுப்பீர்கள். இது தொழிலில் நல்ல வெற்றியை ஏற்படுத்தும். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சனி எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் சட்டத்திற்கு முரணான காரியங்களை செய்ய வேண்டாம் என்றும் சரியான நேரத்தில் வரியை செலுத்த வேண்டாம் என்றும் நினைவூட்டுவார். இல்லையெனில் வரிகளுக்கு கூடுதல் ஊதியம் கிடைக்கும். வியாபாரத்திலும் சில பிரச்சனைகள் வரலாம். குருவும் செவ்வாயும் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டில் பார்ப்பதால் உங்கள் கல்விக்கு சாதகமான நேரம் அமையும். நீங்கள் எதை படித்தாலும் நீங்கள் விரும்பிய வெற்றியை பெறுவீர்கள். மேலும் பாடங்களை நன்றாக புரிந்து கொண்டு தொழிலில் முன்னேற்றத்தை அனுபவிப்பீர்கள். பாடங்களின் மீதான பிடிப்பு உங்களை மேன்மையடையச் செய்யும் மற்றும் அவர்களின் கீழ் முன்னேற்றத்திற்கு தேவையான வழிகாட்டியை ஆசிரியர்கள் வழங்குவார்கள். புதனும் சுக்கிரனும் இரண்டாம் வீட்டில் அமர்வதால் வீட்டுச் சூழலை இலகுவாகவும் அன்புடனும் வைத்திருக்கும் மற்றும் ஒட்டுமொத்த பரஸ்பர நல்லிணக்கத்தையும் அதிகரிக்கும். மாத தொடக்கத்தில் செவ்வாய் இரண்டாம் வீட்டின் முழு பார்வையை பெறுவார். இது குடும்ப உறுப்பினர்களிடையே சிறிது சலசலப்பை ஏற்படுத்தும். வக்ர சனி எட்டாம் வீட்டில் அமர்ந்து இரண்டாம் வீட்டில் பார்வையை வைப்பார். இது குடும்ப உறுப்பினர்களிடையே கசப்பான உரையாடலுக்கு வழிவகுக்கும். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் கிரகங்கள் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து குரு பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டின் மீது பார்வை இருக்கும். இது ஒட்டுமொத்த காதல் உறவை முன்னேற்றும். நீங்கள் உங்கள் துணையுடன் நெருங்கி வருவீர்கள். ஒருவருக்கொருவர் அன்பாக பேசுவீர்கள் மற்றும் உங்கள் உறவின் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொள்வீர்கள். சூரியன் பதினொன்றாவது வீட்டில் அமர்வதால் திருமண வாழ்வில் பிரச்சனைகள் ஏற்படலாம். இது தவிர ஏழாம் வீட்டின் அதிபதியான சனி எட்டாம் வீட்டில் வக்ர நிலையில் அமைந்திருப்பதால் மாமியார் பக்கத்தில் இருந்து சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். சூரியன் மற்றும் சனியின் ஷடாஷ்டக் யோகம் திருமண வாழ்க்கையில் பதற்றத்தை அதிகரிக்கும். இதனால் உங்களுக்கும் பங்குதாரருக்கும் இடையே சச்சரவுகளை அதிகரிக்கும் விஷயங்களை உங்கள் பக்கத்திலிருந்து தவிர்க்கலாம். புதனும் சுக்கிரனும் செல்வச் செழிப்புக்கு உதவுவதோடு ஒட்டுமொத்த வங்கி இருப்பும் அதிகரிக்கும். பதினொன்றாவது வீட்டில் உள்ள கிரகங்கள் செவ்வாய் மற்றும் குரு வெவ்வேறு வழிகளில் பணவரவை எளிதாக்கும் மற்றும் அன்றாட வருமானம் உயரும். சனி மாதம் முழுவதும் எட்டாவது வீட்டிலும் வக்ர நிலையில் இருப்பதாலும் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறிது கூட அலட்சியம் காட்டக்கூடாது என்பதை குறிக்கிறது. இந்த நேரம் பெரிய உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ஆனால் நீங்கள் ஆரோக்கியத்தை பற்றி விழிப்புடனும் இருந்தால் கவலைப்பட அவசியமில்லை.
நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம்.
சிம்மம் ராசிக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத ராசிபலன். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டில் குரு செவ்வாய் இருக்கும். இத்தகைய கிரகங்களின் தாக்கம் ஜாதகக்காரர்களை வேலையில் பக்குவப்படுத்தும். உங்கள் பணியை திறம்பட முடிக்க உங்கள் அனுபவம் மற்றும் ஆற்றல் நிலைகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வீர்கள். உங்கள் திட்டங்களில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் இருக்கும். அது உங்கள் பணித்துறையில் பல்வேறு சாதனைகளை ஏற்படுத்தும். மேலதிகாரிகளின் தொடர்ச்சியான ஆதரவு அவ்வப்போது கிடைக்கும் மற்றும் தொழில் இலக்குகளை முன்னோக்கி நகர்த்தவும் உதவும். மாத தொடக்கத்தில் சுக்கிரனும் புதனும் ஏழாவது வீட்டில் பார்வையை இருப்பதால் தொழில்களுக்கு சாதகமான காலகட்டத்தை உருவாக்கும். வக்ர சனி இந்த மாதம் முழுவதும் ஏழாம் வீட்டில் நீடிப்பதால் வியாபாரத்தில் நடைமுறை சவால்கள் அதிகரிக்கும். தொழிலில் வேலை சம்பந்தமான பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான குரு பத்தாம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் இருப்பார். இது நீங்கள் கல்வியை தொடரும் இடத்தில் கேம்பஸ் இன்டர்வியூவில் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது மற்றும் சிறந்த வேலை நிலைக்கு வழிவகுக்கும். பொது மாணவர்களுக்கு கடின உழைப்புடன் முன்னேற வேண்டிய நேரமாக இருக்கும். இதனால் கல்வித்துறையில் நல்ல பலன்கள் உண்டாகும். இரண்டாவது வீட்டில் கேதுவின் நிலைப்பாடு இரண்டு அர்த்தங்களை கொண்ட விஷயங்களை பேச உங்களை அனுமதிக்கும் மற்றும் உங்களுக்கு முன்னால் இருப்பவர்கள் உங்கள் பேச்சுகளை தவறாக புரிந்து கொள்ளலாம். உங்கள் வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்வதால் குடும்ப சூழ்நிலை தொந்தரவு செய்யக்கூடும். இது உங்கள் காதல் உறவில் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தும். மாத தொடக்கத்தில் புதனும் சுக்கிரனும் முதல் வீட்டில் அமர்வதால் காதல் உறவில் ஒட்டுமொத்த காதல் உணர்வு உயரும். ஜாதகக்காரர்களின் இதயங்களில் அன்பு இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் காதலிக்கு அன்பை வெளிப்படுத்த விரும்புவீர்கள். மாதத்தின் தொடக்கத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் ஏழாவது வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். அது உறவில் காதல் எழுச்சியை ஏற்படுத்தும். மேலும் வக்ர சனி ஏழாவது வீட்டில் நிலைநிறுத்தப்படுவதால் உங்கள் வாழ்க்கை துணை வாழ்க்கையில் கொள்கைகளில் உறுதியாக இருப்பார். மேலும் அவர்கள் தங்கள் கருத்துக்களை வலுவாக வெளிப்படுத்த விரும்புவார்கள் மற்றும் அதை சிறந்த முறையில் செயல்படுத்தவும் விரும்புவார்கள். நீங்கள் ஒழுக்கத்துடன் திருமண வாழ்க்கையை சிறப்பாக கையாள முடியும் மற்றும் உங்கள் மனைவியிடம் கடுமையான வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்கலாம். பன்னிரண்டாம் வீட்டில் சூரியன் இருப்பதால் அதிகப்படியான செலவுகள் அதிகரிக்கும் மற்றும் எட்டாம் வீட்டில் ராகுவின் நிலை மாறாத செலவுகளுக்கு வழிவகுக்கும். இந்த செலவுகள் ஜாதகக்காரர்களின் நிதி நிலையில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். பணப்பற்றாக்குறையால் முக்கியமான திட்டங்களை நிறுத்த வேண்டியிருக்கும். மேலும் திரட்டப்பட்ட பணத்தை நீங்களே செலவழிக்க முயற்சி செய்யுங்கள். இது தனிநபர்களுக்கு நல்ல நிலையில் இருக்காது. உங்கள் செலவினங்களை முக்கியமான செலவுகளுக்கு மட்டுமே செய்ய முயற்சிக்கவும். இதனால் மற்ற செலவுகளை குறைக்கவும். உங்கள் ராசி அதிபதியான சூரியன் மாத தொடக்கத்தில் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்வதால் வக்ரசனி முதல் வீட்டில் பார்வை செலுத்துவதால் உடல்நிலையில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம். நீங்கள் எளிதாக கவனிக்கக்கூடிய கண் பிரச்சனைகள் மற்றும் கண் வலியை சந்திக்க நேரிடும். அது மட்டுமின்றி ஜாதகக்காரர்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் வரலாம்.
நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம்.
கன்னி ராசிக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பத்தாம் வீட்டின் அதிபதியான புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து பன்னிரண்டாம் வீட்டில் அமர்வார். இதனால் வியாபார நடவடிக்கைகளுக்காக பல்வேறு இடங்களை சுற்றி ஓட வேண்டிய நிலை ஏற்படும். ஜாதகக்காரர்கள் தங்கள் வேலைக்காக ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்திற்கும் வெளிநாடுகளுக்கும் செல்ல வேண்டியிருக்கும். இது ஜாதகக்காரர்களுக்கு நன்மை பயக்கும் மற்றும் அவர்களின் வேலை சுயவிவரத்தில் நிலையும் வலுவடையும். சனி இந்த மாதம் முழுவதும் ஏழாம் வீட்டில் அமர்வதால் தொழில் தங்கள் முடிவில் இருந்து முடிவுகளை எடுக்கத் தொடங்குவார்கள். அவசரப்பட்டால் எதிர்மறையான சூழ்நிலைகளை விளைவிக்கும் தவறான முடிவுகளை அவர்கள் எடுக்கலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி இந்த மாதம் முழுவதும் ஆறாம் இடத்தில் இருப்பார். இது ஒரு வக்ர நிலையில் அமர்ந்திருக்கும். எனவே உங்களால் முடிந்தவரை கடினமாக உழைக்க வேண்டும். அதிலிருந்து சரியான முடிவுகளை பெற்று தேர்வுகளில் சாதகமான சூழ்நிலையை எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் பன்னிரண்டாம் வீட்டில் புதனுடன் அமர்ந்து வக்ர சனியின் முழு செல்வாக்கை பெறுவார். செவ்வாய் நான்காம் வீட்டில் அமர்ந்து பன்னிரண்டாம் வீட்டை பார்ப்பதால் ஒட்டுமொத்த குடும்பச் செலவுகளும் உயரும். குடும்பத்தில் சில வகையான செயல்பாடுகள் உங்கள் வீட்டில் நிதி செலவினங்களை அதிகரிக்கும். ஆனால் இது வீட்டில் சரியான வகையான மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் மக்கள் நடமாட்டம் இருப்பதால் வீட்டில் தொடர்ந்து சலசலப்பு இருக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி ஆறாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதாலும் சூரியன் ஐந்தாம் வீட்டில் செல்வாக்கு செலுத்துவதாலும் மாதத்தின் ஆரம்பம் சற்று பலவீனமாக இருக்கும். இது உங்கள் அன்புக்குரியவருடன் ஈகோ மோதலை ஏற்படுத்தும். மாதம் முழுவதும் ஏழாவது வீட்டில் ராகு இருப்பதால் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணை சில கவனக்குறைவுகளை வெளிப்படுத்தலாம் மற்றும் தங்களை உயர்ந்தவராக கருதி தங்கள் சொந்த விருப்பத்தை பின்பற்ற முயற்சிப்பார். இதன் காரணமாக காதல் உறவில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். சூரியன் பதினொன்றாவது வீட்டில் அமைந்து சரியான வகையான நிதி ஆதாயங்களை உறுதி செய்வார். இதனால் நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இதனால் உங்கள் நிதி நிலைமை வலுவடையும். ராசி அதிபதி புதன் மாத தொடக்கத்தில் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்வார். அது மட்டுமின்றி வக்ரசனியும் ஆறாம் வீட்டில் அமர்ந்து புதன் மீது பார்வையை வைப்பார். மாற்று மாதத்தின் தொடக்கத்தில் இருந்து செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் அமைந்து புதனை பார்ப்பார். மாத தொடக்கத்தில் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் சரியான கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் சிறிய பிரச்சனையை எதிர்கொண்டால் அது பெரியதாக மாறாமல் இருக்க உடனடியாக அதை சிகிச்சை செய்ய முயற்சிக்கவும்.
நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
துலாம் ராசிக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் தொழிலில் இந்த மாதம் நிறைய முன்னேற்றங்களை கொண்டு வரும்.
ஆனால் சில மாதங்களில் ஜாதகக்காரர்கள் எச்சரிக்கையையும் விவேகத்தையும் காட்ட வேண்டும். உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் ராகு அமர்ந்து ஐந்தாம் வீட்டில் சனியும் எட்டாம் வீட்டில் குருவும் செவ்வாயும் பெயர்ச்சிப்பதால் ஒட்டுமொத்த உடல்நலக் கோளாறுகளும் மேம்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் சிறிது கவனக்குறைவு ஜாதகக்காரர்களுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே தனிநபர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மாதத்தின் ஆரம்பம் நிதி விஷயங்களில் ஜாதகக்காரர்களுக்கு சற்று பலவீனமாக இருக்கும். ஏனெனில் அதிக வருமானம் இருந்தபோதிலும் ஜாதகக்காரர்களின் செலவுகள் அதிகமாக இருக்கும். இது கவலையை ஏற்படுத்தும். பண மேலாண்மை நடவடிக்கைகளில் சரியான அளவு கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் தொழிலை பற்றி பேசினால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். பணிபுரியும் தொழில் வல்லுநர்கள் தங்கள் வேலை சுயவிவரத்தில் நல்ல பதவியை பெறுவார்கள் மற்றும் அதில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரிகளுக்கு பாதை சற்று சிரமமாக இருக்கும். மாதத்தின் முற்பாதி சற்று வலுவிழந்து மாதத்தின் கடைசி வாரத்தில் நிம்மதி உண்டாகும். மாணவர்களுக்கு சவாலான நேரமாக இருக்கும். தனிநபர்கள் தங்கள் படிப்பில் மகிழ்ச்சி அடைவார்கள். ஆனால் சில சூழ்நிலைகள் உங்கள் படிப்பு முழுவதும் பிரச்சனைகளை உருவாக்கிக் கொண்டே இருக்கும். உங்கள் படிப்பில் வெற்றியை அடைய உங்கள் செறிவு நிலைகளை மேம்படுத்தவும். உங்கள் காதல் உறவு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மேலும் உங்கள் திருமண உறவுக்கு வரும்போது மாமியார்களுடன் கவனமாக கையாளுங்கள். ஏனெனில் அது உங்கள் ஒட்டுமொத்த உறவையும் பாதிக்கும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும்.
நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
விருச்சிகம் ராசிக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத ராசிபலன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலனை தரும் மற்றும் உங்கள் செயல்பாடுகளால் விரும்பத்தக்க பலன்களை பெறப்போகிறது. பொருத்தமான நேரத்தை பயன்படுத்துவதற்கு முன்கூட்டியே தயாராக இருங்கள். வருமான நிலைகள் என்று வரும்போது நல்ல உயர்வும் ரகசிய வருமானம் வரவும் வாய்ப்புகள் இருக்கும். கடந்து செல்லும் நாட்களில் உங்கள் வருமானம் உயரும். இதனால் கவலைகள் குறையும். உங்கள் தொழிலை பொறுத்தவரை சூழ்நிலை சாதகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் தேவையற்ற பணிகளை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கையில் விரும்பிய முடிவுகளை பெறுவீர்கள். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். நற்பெயர் உயரும். வியாபாரிகளுக்கு புதிய எதிர்பார்ப்புகள் நிறைந்த மாதம். கடின உழைப்பு உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தரும் மற்றும் காதல் உறவில் சில ஏற்ற தாழ்வுகள் இருந்தபோதிலும் மாதத்தின் இரண்டாம் பாதி உங்கள் காதல் உறவால் நிரப்பப்படும். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இரக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் மனைவியின் நடத்தைக்கு ஏற்ப நடந்து கொள்வது உறவை சிறந்த முறையில் கையாள உதவும். குடும்ப வாழ்வில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் காதல் உணர்வு நிலைத்து குடும்பத்தை அன்புடனும் அர்ப்பணிப்புடனும் பாதுகாக்கும். உங்கள் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். ஆனால் பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது. மாணவர்களுக்கு சில இடையூறுகள் ஏற்படும். கடின உழைப்பால் வாழ்க்கையில் விரும்பிய வெற்றி கிடைக்கும்.
நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம்.
தனுசு ராசிக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத ராசிபலன். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிதமான அளவில் பலன் தரும். இந்த மாதம் நிறைய முயற்சிகள் செய்ய வேண்டும். அதை செய்வதன் மூலம் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றியை அடைவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கும். அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பாதீர்கள். சரியான முயற்சிகள் மாதத்தின் முதல் பாதியில் நல்ல வெற்றியை தரும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் நிலுவையில் உள்ள பணிகளை முடிப்பதற்கு உங்கள் அதிர்ஷ்டத்திலிருந்து அனைத்து காப்பு பிரதிகளும். நாம் தொழிலை பற்றி பேசினால், கேது முழு மாதமும் பத்தாம் வீட்டில் நிலைநிறுத்தப்படுவார் மற்றும் உங்கள் வேலையில் ஆர்வம் குறைவாக இருக்கும். உங்கள் மனம் தொந்தரவு அடையலாம் மற்றும் நீங்கள் செய்ய வேண்டியதை விட அதிகமாகச் செய்கிறீர்கள் என்று உணர்வீர்கள். இது உங்கள் மனதில் பல்வேறு வகையான எண்ணங்களை ஏற்படுத்தும் மற்றும் அந்த காலகட்டத்தில் பதட்டமான உணர்வுகளை ஏற்படுத்தும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் நிலைமை சீராகும். வியாபாரிகளுக்கு மாதம் அதிக லாபம் தரும். உங்கள் பணிகளில் சிறந்த முயற்சியை மேற்கொள்ளுங்கள். அது நிச்சயமாக வெற்றிக்கு வழிவகுக்கும். காதல் உறவுகளுக்கு மாதம் மிதமானதாக இருக்கும். மாத பிற்பகுதியில் திருமண முயற்சிகள் ஏற்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் இந்த மாதம் திருமணமான தம்பதிகளுக்கு சாதகமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் திருமண வாழ்க்கையில் அன்பை பேணுவீர்கள். இந்த மாதம் பலவீனம் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக மாதத்தின் முதல் பாதியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கலாம் மற்றும் வீட்டில் அமைதியின்மை சூழ்நிலை இருக்கும். ஏனெனில் அவர்கள் விஷயங்களை கையாள்வது உங்கள் மீது விழக்கூடும். மாணவர்களுக்கு மாதம் வெற்றிகரமாக இருக்கும். மேலும் அவர்கள் தங்கள் கடின உழைப்புக்கு நல்ல வெற்றியை பெறுவார்கள். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு வெளிநாட்டில் படிக்கும் வாய்ப்பும் உள்ளது. மாதம் நிதி ரீதியாக மிதமானதாக இருக்கும் மற்றும் செலவுகள் மிகவும் நிலையானதாக இருக்கும். சொந்தக்காரர்கள் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருப்பது இன்றியமையாததாக இருக்கும்.
நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
மகரம் ராசிக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத ராசிபலன். மகர ராசியினருக்கு இந்த மாதத்தின் சில காலங்கள் ஜாதகக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் ஒருவர் கவனமாக இருக்க வேண்டும். ராசி அதிபதி இரண்டாம் வீட்டிலும் வக்ர நிலையிலும் இருப்பதால் உடல் நலனில் அக்கறை எடுத்து சரியான கவனம் செலுத்துங்கள். அத்தகைய சூழ்நிலையில் சுக்கிரன் எட்டாவது வீட்டில் இருப்பதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்க முடியும். எனவே இது குறித்து கவனமாக இருக்க வேண்டும். நேரம் மாணவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் மற்றும் அவர்கள் உங்களின் பணித்திறனை கொண்டு அவர்களின் திறனை ஆய்வு செய்யலாம். சொந்தங்கள் கடின உழைப்பில் தயங்காமல் வெற்றிக்கான சரியான முயற்சிகளை தொடர வேண்டும். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் நடுநிலையாக இருக்கும். நீங்கள் சரியான புரிதலை கொண்டிருப்பீர்கள். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் கோபம் உறவுகளுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே கவனமாக பேசுங்கள் மற்றும் ஒருவருக்கொருவர் அன்பான வார்த்தைகளின் ஓட்டத்தை வைத்திருங்கள். இது உறவை நிலையானதாக வைத்திருக்கும் மற்றும் திருமணமான தம்பதிகளுக்கு இந்த மாதம் நடுத்தரமாக இருக்கும். மாதத்தின் முதல் பாதி பலவீனமாக இருக்கும். எனவே இது குறித்து கவனமாக இருக்கவும். மாதத்தின் முற்பாதியில் சூரியன் ஏழாவது வீட்டில் இருப்பதால் எந்தவிதமான சச்சரவுகளும் அதிகரிக்காது. ஈகோ மோதல்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். மாதத்தின் பிற்பகுதி ஜாதகக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகளை பொறுத்தவரை வேலை சுயவிவரத்தில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும் மற்றும் மாதத்தின் கடைசி வாரத்தில் அது மேம்படும் மற்றும் நிலைமைகளில் முன்னேற்றம் இருக்கும். மாத பிற்பாதியில் உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வணிக உலகில் மக்கள் அரசாங்கத்துறையால் ஆதாயமடைவார்கள் மற்றும் அரசாங்கத்துறையுடன் ஜாதகக்காரர்களின் கூட்டுறவு வணிக வெற்றியை ஏற்படுத்தும். கருத்தில் பிடிவாதத்தை தவிர்க்கவும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் அமைதிக்கான வாய்ப்புகள் உள்ளன. நல்ல நிதி வெற்றிக்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் செலவுகளுக்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் நல்ல நிதி வருமானம் உங்களை கவலைகளிலிருந்து விலக்கி வேலைகள் சீராக நடைபெறும்.
நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
கும்பம் ராசிக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன். கும்ப ராசிக்காரர்களுக்கு மாதத்தின் முதல் பாதி மிகவும் சாதகமாக இருக்கும். ஆனால் இரண்டாம் பாதியில் பிரச்சனைகள் ஏற்படலாம். மாறிவரும் சூழ்நிலைகள் உங்களை ஒருவிதத்தில் ஏமாற்றமடையச் செய்யலாம் என்பதால் அதில் கவனமாக இருங்கள். மாதத்தின் இரண்டாம் பாதியில் ஜாதகக்காரர்கள் தங்கள் உடல்நலக் கவலைகளில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களின் வேலையில் நல்ல பலன்களை பெற்று கடின உழைப்பால் வெற்றிகரமான வாழ்க்கையை உருவாக்குங்கள். மாதத்தின் கடைசி வாரத்தில் உத்தியோகத்தில் மாற்றம் வரும். மாதத்தின் முதல் பாதியில் வியாபாரிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு மாதம் மிகவும் வெற்றிகரமாக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் மாணவர்கள் சரியான இடத்தில் படிப்பை பராமரிக்கவும் அதிலிருந்து தகுந்த முடிவுகளை பெறவும் முடியும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். சொத்து வாங்கும் வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். இந்த மாதம் உறவுகளுக்கு சாதகமானது மற்றும் திருமணமானவர்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெறுவார்கள். உறவை அன்பான வழியில் நடத்துவதற்கான புரிதலையும் அதிலிருந்து விரும்பத்தக்க பலன்களையும் பெறுவீர்கள். மாத தொடக்கத்தில் வணிகர்கள் தொடர்புடைய செயல்பாடுகள் தொடர்பாக வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உள்ளன. நிதி மற்றும் செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
மீனம் ராசிக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன். மீன ராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதும் சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். சனி இந்த மாதம் முழுவதும் பன்னிரண்டாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பார். ஜாதகக்காரர்கள் உடல்நலம் மற்றும் செலவுகளில் கவனம் தேவை. இந்த இரண்டு பகுதிகளும் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் மாதம் முழுவதும் ராசியில் ராகு இருப்பதால் ஜாதகக்காரர்களை கவலையற்றவர்களாகவும் சுபாவத்தால் பல்வேறு பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து கொள்ளவும் செய்யும். தேவையற்ற செலவுகள் மற்றும் தவறான உணவு பழக்க வழக்கங்கள் ஜாதகக்காரர்களின் ஆரோக்கியத்தை கெடுக்கும் மற்றும் ஒட்டுமொத்த நிதி நிலையை பாதிக்கும். எனவே ஜாதகக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் பல காரணங்களுக்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளை நிராகரிக்க வேண்டாம். நிதி விஷயங்களில் நீங்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் மற்றும் குரு பகவானின் அருளால் வருமான நிலைகள் உயரும். பணியிடத்தில் எச்சரிக்கையுடன் செயல்படவும் சக ஊழியர்களின் ஆதரவையும் பெறவும். அவை ஒட்டுமொத்த மன உறுதியை அதிகரிக்க உதவுவதோடு பணியிடத்தில் மொத்த நிலையை மேம்படுத்தும். வியாபாரம் செய்பவர்கள் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும் மற்றும் காதல் உறவுகளில் கசப்பும் ஏற்படலாம். இந்த மாதம் ஐந்தாம் வீட்டில் சூரிய பகவான் இருப்பதால் ஈகோ மோதல்கள் ஏற்படலாம் மற்றும் மாதத்தின் இரண்டாம் பாதி மிகவும் சாதகமாக இருக்கும். திருமணமானவர்கள் தேவையில்லாத சந்தேகங்களை தவிர்க்கவும். மாணவர்களுக்கு ஏற்ற காலமாக இருக்கும். ஜாதகக்காரர்களின் கடின உழைப்பு வெற்றியை தரும் மற்றும் குடும்பத்திலும் மகிழ்ச்சி இருக்கும்.
நன்றி. வாழ்க வளமுடன்.